கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Ayyanar Thunai சீரியலில் தயவு செஞ்சு நிலாவையும் சோழனையும் பிரிச்சிடாதீங்க. என்னதான் அவங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும், நிலா கொஞ்சம் பேக்காக இருந்தாலும், சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக சுயநலமாக இருந்தாலும் நல்ல ஜோடியாக இருக்காங்க அப்படின்னு பல பேர் சொன்னதுக்கு இணங்க அதுக்கு ஏற்ற மாதிரியே தான் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்தில் தாலியை கழட்டி வீசி எரிஞ்சிட்டு எங்கள் அப்பா கூட போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து சோகமாக யுவன் சங்கர் ராஜா பாட்டெல்லாம் போட்டு இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் ஓடுச்சு. ஆனால் இப்போ அடுத்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தாலியோட திருப்பி வந்துகிட்டு இருக்காங்க ஜீப்பில் இப்போ நிலாவும் சோழனும். அப்போ அந்த வீட்டில் அதெல்லாம் இவங்க சொன்னதெல்லாம் யாரும் ஏற்றுக்கல, அடிப்பேன் கொல்லுவேன்னு ஏதோ மிரட்ட இவங்க சரி வேறு வழி இல்லைன்னு வந்துகிட்டு இருக்கார். அந்த போலீஸ்காரர் நேராக கிளம்பி வாமா வாப்பாங்கிறாங்க. எதுக்கான மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ரெண்டு பேரும் கையெழுத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ரெண்டு பேரும் வரணுமானா? ஆமாம் ரெண்டு பேரும் வரணும், அந்த பொண்ணு இருக்காளா இல்லையான்னு பார்க்க வேணாமாங்க. இல்லை உங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்களான்னு பார்க்கணுங்கிறாங்க அப்படின்னு இவர் சமாளிச்சிட்டு இருக்காரு. பாக்கியலட்சுமியில் இப்படி தான் வந்து கோபி பாக்கியாவை கூப்பிட்டு போய்ட்டு ஒரு டிவோர்ஸ் வாங்கி கொடுப்பார். கையெழுத்து மட்டும் போடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பேக்குமார் கையெழுத்து போட்டு வருவாங்க. அதே மாதிரி இப்போ நிலா வந்து என்ன தான் படித்து நீ பதறானியோமா, நீ எல்லாம் எப்படி தான் வந்து அதில் வேறு ஏதோ கோல்டு மெடல்லாம் சொன்னாங்க, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அங்கே போயிட்டு படித்து பார்க்காம திருப்பி கையெழுத்து போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டு வர போகிறாங்க. ஆனால் உண்மை தெரிய போதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு மோஸ்ட்லி இப்போதைக்கு அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுலாம் தெரிய வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. இதுக்கு நடுவில் என்ன ஒரு விஷயம்னா ஊரே வந்து ஓடி போயிடுச்சு ஓடி போயிட்டாங்க, இந்த பொண்ணு திருப்பி போயிடுச்சுங்கிறாங்க. அதனால் அந்த அவமானத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம், இப்போ தம்பி வந்து அந்த ஒய்ஃபோட வந்து இங்கே திருப்பி வந்த உடனே நிலாவுக்கும் சோழனுக்கும் ஊர் அறிய நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நடேசன் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ளார வந்து ஒரு பாயை கூப்பிட்டு பிரியாணி எல்லாம் கிண்ட சொல்லி அங்கங்கே லைட்டெல்லாம் தோரணம்லாம் கட்டி ரெடியாக உட்காந்துருக்காரு சேரன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிய போகுது கடைசியில் அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்ச சோழனுக்கு இங்கே வந்தப்புறம் தான் ஒரு பெரிய ஷாக் காத்துட்டு இருக்க போது உண்மையை சொல்லி அவங்களே எல்லாரும் முன்னாடியும் நிலா வந்து ஒரு பொம்மை கல்யாணம்னு சொல்ல எல்லாரும் ஷாக்காக. இப்போ ஆனால் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு கதை போக போகுதுன்னு தோணுது. எது எப்படியோ பிரித்து பிரித்து விளாடுறது, எடுத்த உடனே பல விறுவிறுப்பான திருப்பங்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதை நல்லா சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த Ayyanar Thunai serial நல்லா இருக்கா? இதில் வந்து சோழன் சுயநலமாக சில விஷயங்களை பொய் சொல்லி பண்ணிகிட்டு இருக்கிறதும், நிலா எல்லா விஷயத்தையுமே வந்து நம்பி ரொம்ப பேக்காக இருக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த கதையில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஒத்து வருது ஒத்து வரலங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.